தாம்பரம் பகுதியில் கேபிள் கழுத்தில் சிக்கி முதியவர் படுகாயம். தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் மூன்றாவது வார்டு இருபத்தி இரண்டின் கீழ் முப்பத்தி ஒன்பது திருமலை நகர் வடக்கு விரிவாக்கம் இரண்டாவது குறுக்கு தெருவில் சட்டவிரோதமாக கேபிள்கள் மின்கம்பத்தில் கட்டப்பட்டுள்ளன. இதை பற்றி ஏற்கனவே பலமுறை புகார் அளித்தும் ஒரு பயனும் இல்லை. முதியவர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் வரும்போது சட்டவிரோதமாக மின்கம்பத்தில் கட்டப்பட்டிருந்த கேபிள் அவரின் கழுத்தில் மாட்டி கீழே விழுந்தார். நல்வாய்ப்பாக உயிர் சேதம் எதுவும் இல்லை. அந்த கேபிளில் மின்சாரம் பாய்ந்திருந்தால் என்னாவது? இதே பகுதியில் மின்சாரம் தாக்கி இளைஞர் ஒருவர் ஏற்கனவே பலியானார். ஆனாலும் மாநகராட்சி அதிகாரிகள் கொஞ்சமும் கூட பாதுகாப்பு வேலைகளை செய்யவில்லை. மக்கள் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் இந்த சட்டவிரோத கேபிள்களை உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.